அரசரே, யாகம் முடியும் தருவாயில் உள்ளது. ஆகவே அதை நிறுத்த வேண்டாம். இச்சிறு பாலகனை கவனத்தில் கொள்ள வேண்டாம் என்று கூறினார். ஆனால் மகாபலியோ குரு கூறியதை காதில் கொள்ளவில்லை. வாமனனும், அரசே, எனக்கு வெறும் மூன்றடி நிலம் வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டதும் மகாபலி புன்னகைத்தார். வெறும் மூன்றடி நிலமா? அதுவும் நீ பாலகன், உனது பாதமோ மிக சிறியது. இதை கொண்டு மூன்றடி நிலம் கேட்கிறாயே, இது போதுமா என்று கேட்டார். அக்காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது தானம் கொடுப்பவர் தானம் பெறுபவருக்கு தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுத்தால் தானம் கொடுக்கப்பட்டது என்று உறுதியளிக்கப்படும். தானம் பெறுபவர் அப்பொருளை தனதாக்கி கொண்டு விடலாம். இந்த வழக்கத்தின்படி வாமனன் கேட்ட மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்காக கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்கப் போனார். அப்பொழுது சுக்ராச்சாரியார் தனது கண்ணை ஒரு வண்டாக்கி கமண்டலத்தில் வாயிலை அடைத்து விட்டாராம். இதனால் நீர் கமண்டலத்தை விட்டு வெளியே வரவில்லை. இதை அறிந்து கொண்ட வாமனன் தன்னிடம் இருந்த தர்ப்பை புல்லை கொண்டு கமண்டலத்தில் இருந்த வண்டை குத்தினார். இதில் சுக்ராச்சாரியாருக்கு ஒரு கண் குருடானது. தன் தவறை உணர்ந்து கொண்ட குரு சுக்ராச்சாரியார் அமைதியானார். பிறகு கமண்டலத்தில் இருந்த நீரை கொண்டு வாமனன் கேட்ட மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து விட்டார் மகாபலி. அடுத்த நொடி பாலகனாக வாமனன் விஸ்வரூபமாக வளர்ந்தார். தனது ஒரு காலால் உலகத்தையும் மறு காலால் மேலோகத்தையும் அளந்தார். இதை கண்ட மகாபலி வந்திருப்பது நாராயணன்தான் என்பதை அறிந்து கொண்டு அவரை வணங்கினான். வாமனனும், மகாபலி, நீ தானமாக கொடுத்த மூன்றடிக்கு நிலம் எங்கே என்று கேட்கவும் மகாபலி மூன்றாவது அடிக்கு தன்னையே அவரிடம் ஒப்படைத்தார். பிறகு மகாபலி மேல் கருணை கொண்ட வாமனன், உன்னை பாதாள உலகிற்கு அரசனாக்குறேன், அங்கு உனது அரசாட்சியை வைத்துக்கொள் என்று கூறினார். இதை கண்டு மகிழ்ந்த மகாபலி வாமனனாக வந்த விஷ்ணு பகவானிடம் ஒரு வரத்தை கேட்டார். நாராயணா, என்னதான் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் எனது குடிமக்கள். நான் இருந்தவரை இவர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காத்து வந்தேன். ஆகவே இவர்களின் நலன் கருதி வருடத்தில் ஒரு நாள் நான் பூலோகம் வந்து இவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். வாமனனும் வரத்தை வழங்கியதாக.